நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், டே 2ல் past tense பேசக்கூடிய 25 சென்டென்ஸ் இன்றைக்கி தெரிஞ்சே போகிறோம். சொல்லும்போது கவனமாக பாருங்கள். பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்பொழுது இந்த சென்டென்ஸ்லாம் பேச ட்ரை பண்ணுங்கள். வீடியோவோட எண்டில் 5 சென்டென்ஸ் கொடுக்குறேன். இந்த 5 சென்டென்ஸு ஹிந்தியில் பேச ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நான் நேற்று காலை சீக்கிரம் எழுந்து யோகா செய்தேன். மைனே கல் சுபக் ஜல்தி உட்டுகர் யோகா கியா. மைனே கல் சுபக் ஜல்தி உட்டுகர் யோகா கியா. மைனே, மைனே அப்படின்னா நான், கல், கல் அப்படின்னா நேற்று, சுபக், சுபக்னா காலையில், ஜல்தி உட்டுகர், ஜல்தி உட்டுகர் அப்படின்னா சீக்கிரம் எழுந்து, ஜல்தி அப்படின்னா சீக்கிரம், ஜல்தி உட்டுகர் அப்படின்னா சீக்கிரம் எழுந்து, யோகா கியா, யோகா கியா அப்படின்னா யோகா செய்தேன். கரோட past tense கியா. அதே ஒரு பெண் சொல்லும் பொழுது கியா கி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். பையன் சொல்லும் பொழுது கியா அப்படின்னும், ஒரு பெண் சொல்லும் பொழுது கி அப்படின்னு சொல்லணும். மைனே கல் சுபக் ஜல்தி உட்டுகர் யோகா கியா. நான் நேற்று காலை சீக்கிரம் எழுந்து யோகா செய்தேன். நீ வருவதற்கு முன் நான் எனது வேலையை முடித்து விட்டேன். துமாரே ஆனே சே பகலே மைனே அப்னா காம் பூரா கர் லியா. துமாரே ஆனே சே பகலே மைனே அப்னா காம் பூரா கர் லியா. துமாரே ஆனே சே பகலே, துமாரே ஆனே சே பகலே அப்படின்னா நீ வருவதற்கு முன், பகலே அப்படின்னா முன், ஆனே சே பகலே அப்படின்னா வருவதற்கு முன், மைனே, மைனே அப்படின்னா நான், அப்னா அப்படின்னா எனது, என்னுடைய அப்படின்னு வரும், காம் அப்படின்னா வேலை, பூரா கர்லியா, பூரா கர்லியா அப்படின்னா முடித்து விட்டேன், பூரா அப்படின்னா முழுமையாக, பூரா கர்லியா அப்படின்னா முடித்து விட்டேன். கர்லியா லேவோட past tense லியா, கர்லியா அப்படின்னா செய்து விட்டேன். துமாரே ஆனே சே பகலே அப்னா காம் பூரா கர்லியா. நீ வருவதற்கு முன் நான் எனது வேலையை முடித்து விட்டேன். அவன் நேற்று ஆஃபீஸ் செல்லும்போது தன் அம்மாவுக்கு ஃபோன் செய்தான். வஹ் கல் ஆஃபீஸ் ஜாத்தே சமை அப்னி மா கோ ஃபோன் கியா. வஹ் கல் ஆஃபீஸ் ஜாத்தே சமை அப்னி மா கோ ஃபோன் கியா. வஹ், வஹ் அப்படின்னா அவன், கல், கல் அப்படின்னா நேற்று, ஆஃபீஸ் ஜாத்தே சமை, ஆஃபீஸ் ஜாத்தே சமை அப்படின்னா ஆஃபீஸ் செல்லும்போது, ஜாத்தே சமை அப்படின்னா செல்லும்போது, அப்னி, அப்னி அப்படின்னா தன், தன்னுடைய அப்படின்னு வரும், மாக்கோ, மாக்கோ அப்படின்னா அம்மாவுக்கு, ஃபோன் கியா, ஃபோன் கியா அப்படின்னா ஃபோன் செய்தான். கரோட past tense கியா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஃபோன் கியா அப்படின்னா ஃபோன் செய்தான். வஹ் கல் ஆஃபீஸ் ஜாத்தே சமை அப்னி மாக்கோ ஃபோன் கியா. அவன் நேற்று ஆஃபீஸ் செல்லும் பொழுது தன் அம்மாவுக்கு ஃபோன் செய்தான். நாங்கள் கடந்த வாரம் குழந்தைகளை பூங்காவுக்கு அழைத்து சென்றோம். ஹம் பிச்சிலே ஹம்தே பச்சோं को பார்க் லேங்கயே.
ஹம் பிச்லே ஹப்தே பச்சோं को பார்க் லே கயே. ஹம், ஹம் அப்படின்னா நாங்கள், பிச்லே ஹப்தே, பிச்லே ஹப்தே அப்படின்னா கடந்த வாரம், சென்ற வாரம், ஹப்தே அப்படிங்கிறது வாரம். பச்சோங்கோ, பச்சோங்கோ அப்படின்னா குழந்தைகளை, பச்சோங் அப்படின்னா குழந்தைகள், பச்சோங்கோ அப்படின்னா குழந்தைகளை. பார்க் லே கயே, பார்க் லே கயே அப்படின்னா பூங்காவுக்கு அழைத்து சென்றோம். ஜாவோட Past Tense Gaya. இங்கே ப்ளூரலில் இருக்கும்பொழுது கயே அப்படின்னும், கயா கயே அப்படின்னு வரும். சிங்குலரில் கயா அப்படின்னும் ப்ளூரலில் கயே அப்படின்னு வரும். ஹம் பிச்லே ஹப்தே பச்சோங்கோ பார்க் லே கயே. நாங்கள் கடந்த வாரம் குழந்தைகளை பூங்காவுக்கு அழைத்து சென்றோம். நான் படிக்கும்போது மொபைல் பயன்படுத்துவதில்லை. மைனே படாயி கர்த்தே சமை மொபைல் இஸ்தேமால் நஹி கியா. மைனே படாயி கர்த்தே சமை மொபைல் இஸ்தேமால் நஹி கியா. மைனே, மைனே அப்படின்னா நான், படாயி கர்த்தே சமை, படாயி கர்த்தே சமை அப்படின்னா படிக்கும் பொழுது, மொபைல் இஸ்தேமால் நஹி கியா, இஸ்தேமால் அப்படின்னா பயன்படுத்து, இஸ்தேமால் நஹி கியா அப்படின்னா பயன்படுத்துவதில்லை. மைனே படாயி கர்த்தே சமை மொபைல் இஸ்தேமால் நஹி கியா. நான் படிக்கும்போது மொபைல் பயன்படுத்துவதில்லை. நீங்கள் எல்லாவற்றிற்கும் சீக்கிரம் கோபப்பட்டீர்கள். தும் லோக் ஹர் பாத் மே ஜல்தி குஸ்ஸா ஹோ கயே. தும் லோக் ஹர் பாத் மே ஜல்தி குஸ்ஸா ஹோ கயே. தும் லோக், தும் லோக் அப்படின்னா நீங்கள், ஹர் பாத் மே, ஹர் பாத் மே அப்படின்னா எல்லாவற்றிற்கும், எல்லா வார்த்தைகளுக்கும், ஜல்தி, ஜல்தி அப்படின்னா சீக்கிரம், குஸ்ஸா அப்படின்னா கோபம், குஸ்ஸா ஹோகயே அப்படின்னா கோபப்பட்டீர்கள். தும் லோக் ஹர் பாத் மே ஜல்தி குஸ்ஸா ஹோகயே. தும் லோக் ஹர் பாத் மே ஜல்தி குஸ்ஸா ஹோகயே. நீங்கள் எல்லாவற்றிற்கும் சீக்கிரம் கோபப்பட்டீர்கள். என் அப்பா நேற்று பத்திரிகை படிக்கும்போது தேநீர் குடித்தார். மேரே பிதாஜி ने कल अखबार पढ़ते हुए चाय पी. मेरे पिताजी ने कल अखबार पढ़ते हुए चाय पी. மேரே பிதாஜி ने, மேரே பிதாஜி ने அப்படின்னா என் அப்பா, மேரே அப்படின்னா என், என்னுடைய அப்படின்னு வரும், பிதாஜி அப்படின்னா அப்பா, கல், கல் அப்படின்னா நேற்று, அக்பார், அக்பார் அப்படின்னா செய்தித்தாள், பத்திரிகை, படுத்தே ஹுயே, படுத்தே ஹுயே அப்படின்னா படிக்கும் பொழுது, சாய் பி, சாய் பி அப்படின்னா தேநீர் குடித்தார். மேரே பிதாஜி நே கல் அக்பார் படுத்தே ஹுயே சாய் பி. என் அப்பா நேற்று பத்திரிகை படிக்கும்பொழுது தேநீர் குடித்தார். நான் ஆன்லைன் வகுப்பில் நேற்று புதிய சொற்களை கற்றுக்கொண்டேன். மைனே ஆன்லைன் கிளாஸ் மே கல் நயே சப்த சீக்கே.
மைனே ஆன்லைன் கிளாஸ் மே கல் நயே சப்த சீக்கே. மைனே, மைனே அப்படின்னா நான், ஆன்லைன் கிளாஸ் மே, ஆன்லைன் கிளாஸ் மே அப்படின்னா ஆன்லைன் வகுப்பில், கல், கல் அப்படின்னா நேற்று, நயே சப்த சீக்கே, நயே சப்த சீக்கே அப்படின்னா புதிய சொற்களை கற்றுக்கொண்டேன். நயே அப்படின்னா புதிய, நயே சப்த அப்படின்னா புதிய சொற்களை, நயே சப்த சீக்கே அப்படின்னா புதிய சொற்களை கற்றுக்கொண்டேன். மைனே ஆன்லைன் கிளாஸ் மே கல் நயே சப்த சீக்கே. நான் ஆன்லைன் வகுப்பில் நேற்று புதிய சொற்களை கற்றுக்கொண்டேன். உன் சகோதரி காரணமில்லாமல் நேற்று அழுதாள். துமாரி பகன் கல் பினா வஜ ரோபடி. துமாரி பகன் கல் பினா வஜ ரோபடி. துமாரி பகன், துமாரி பகன் அப்படின்னா உன் சகோதரி, துமாரி அப்படின்னா உன், உன்னுடைய அப்படின்னு வரும். பகன், பகன் அப்படின்னா சகோதரி, கல், கல் அப்படின்னா நேற்று, பினா வஜக், பினா வஜக் அப்படின்னா காரணம் இல்லாமல், பஜக் அப்படின்னா காரணம், பினா வஜக் அப்படின்னா காரணம் இல்லாமல், ரோபடி, ரோபடி அப்படின்னா அழுதாள். துமாரி பகன் கல் பினா வஜக் ரோபடி. உன் சகோதரி காரணம் இல்லாமல் நேற்று அழுதாள். மக்கள் நேற்று மொபைல் சார்ஜ் செய்ய மறந்துவிட்டார்கள். லோகோங் நே கல் மொபைல் சார்ஜ் கர்னா பூல் கயே. லோகோங் நே கல் மொபைல் சார்ஜ் கர்னா பூல் கயே. லோகோங் நே, லோகோங் நே அப்படின்னா மக்கள், கல், கல் அப்படின்னா நேற்று, மொபைல் சார்ஜ் கர்னா, மொபைல் சார்ஜ் கர்னா அப்படின்னா மொபைல் சார்ஜ் செய்ய, பூல் கயே, பூல் கயே அப்படின்னா மறந்து விட்டார்கள், பூல் அப்படின்னா மறதி, பூல் கயே அப்படின்னா மறந்து விட்டார்கள். லோகோங் நே கல் மொபைல் சார்ஜ் கர்னா பூல் கயே. மக்கள் நேற்று மொபைல் சார்ஜ் செய்ய மறந்துவிட்டார்கள். நான் நேற்று 2 மணி நேரம் புத்தகம் படித்தேன். மைனே கல் தோ கண்டே கிதாப் படி. மைனே கல் தோ கண்டே கிதாப் படி. மைனே, மைனே அப்படின்னா நான், கல், கல் அப்படின்னா நேற்று, தோ கண்டே கிதாப் படி. தோ கண்டே அப்படின்னா 2 மணி நேரம், தோ கண்டே கிதாப் படி அப்படின்னா 2 மணி நேரம் புத்தகம் படித்தேன். கிதாப் அப்படின்னா புத்தகம், கிதாப் படி அப்படின்னா புத்தகம் படித்தேன். மைனே கல் தோ கண்டே கிதாப் படி. நான் நேற்று 2 மணி நேரம் புத்தகம் படித்தேன். நீ பள்ளிக்கு செல்லும்போது வழியில் உன் நண்பர்களை சந்தித்தாய். தும் ஸ்கூல் ஜாத்தே சமை ராஸ்தே மே அப்னே தோஸ்தோं से மிலே. தும் ஸ்கூல் ஜாத்தே சமை ராஸ்தே மே அப்னே தோஸ்தோं से மிலே. தும், தும் அப்படின்னா நீ, ஸ்கூல் ஜாத்தே சமை, ஸ்கூல் ஜாத்தே சமை அப்படின்னா பள்ளிக்கு செல்லும்போது, ராஸ்தே மே, ராஸ்தே மே அப்படின்னா வழியில். அப்னே, அப்னே அப்படின்னா உன், உன்னுடைய அப்படின்னு வரும். தோஸ்தோं से மிலே, தோஸ்தோं से மிலே அப்படின்னா நண்பர்களை சந்தித்தாய். தும் ஸ்கூல் ஜாத்தே சமை ராஸ்தே மே அப்னே தோஸ்தோं से மிலே. நீ பள்ளிக்கு செல்லும் வழியில் உன் நண்பர்களை சந்தித்தாய். அவன் எப்போதும் உண்மைதான் பேசினான், சூழ்நிலை எப்படி இருந்தாலும். வஹ் ஹமேஷா சச் போலா சாஹே ஹாலாத் கைசே பி ரஹே. வஹ் ஹமேஷா சச் போலா சாஹே ஹாலாத் கைசே பி ரஹே. வஹ், வஹ் அப்படின்னா அவன், ஹமேஷா, ஹமேஷா அப்படின்னா எப்போதும், சச், சச் அப்படின்னா உண்மை, சச் போலா அப்படின்னா உண்மைதான் பேசினான். சாஹே ஹாலாத் கைசே பி ரஹே. ஹாலாத், ஹாலாத் அப்படின்னா சூழ்நிலை, கைசே பி ரஹே, கைசே பி ரஹே அப்படின்னா எப்படி இருந்தாலும். வஹ் ஹமேஷா சச் போலா சாஹே ஹாலாத் கைசே பி ரஹே. அவன் எப்போதும் உண்மைதான் பேசினான், சூழ்நிலை எப்படி இருந்தாலும். நாங்கள் நேற்று ஹிந்தியில் புதிய வாக்கியங்களை உருவாக்கினோம். ஹம்னே கல் ஹிந்தி மே நயே வாக்கிய பனாயே. ஹம்னே கல் ஹிந்தி மே நயே வாக்கிய பனாயே. ஹம்னே, ஹம்னே அப்படின்னா நாங்கள், கல், கல் அப்படின்னா நேற்று, ஹிந்தி மே, ஹிந்தி மே அப்படின்னா ஹிந்தியில், நயே வாக்கிய பனாயே, நயே வாக்கிய பனாயே அப்படின்னா புதிய வாக்கியங்களை உருவாக்கினோம். நயே அப்படின்னா புதிய, நயே வாக்கிய பனாயே அப்படின்னா புதிய வாக்கியங்களை உருவாக்கினோம். ஹம்னே கல் ஹிந்தி மே நயே வாக்கிய பனாயே. நாங்கள் நேற்று ஹிந்தியில் புதிய வாக்கியங்களை உருவாக்கினோம். நான் வேலை செய்து கொண்டே பாடல்கள் கேட்டேன். மைனே காம் கர்த்தே கர்த்தே கானே சுனே. மைனே காம் கர்த்தே கர்த்தே கானே சுனே. மைனே, மைனே அப்படின்னா நான், காம் அப்படின்னா வேலை, கர்த்தே கர்த்தே, கர்த்தே கர்த்தே அப்படின்னா செய்து கொண்டே, கானே சுனே, கானே சுனே அப்படின்னா பாடல்கள் கேட்டேன். மைனே காம் கர்த்தே கர்த்தே கானே சுனே. நான் வேலை செய்து கொண்டே பாடல்கள் கேட்டேன். நீ தினமும் என்னை சந்திக்க ஒரு காரணம் காட்டினாய். தும் ரோஜ் முஜ்சே மில்னே கா பஹானா பனாத்தே தே. தும் ரோஜ் முஜ்சே மில்னே கா பஹானா பனாத்தே தே. தும், தும் அப்படின்னா நீ, ரோஜ், ரோஜ் அப்படின்னா தினமும், முஜிசே, முஜிசே அப்படின்னா என்னை, மில்னேகா, மில்னேகா அப்படின்னா சந்திக்க, பஹானா பனாத்தே, பஹானா பனாத்தே அப்படின்னா சாக்கு போக்கு, காரணம், பஹானா பனாத்தே தே அப்படின்னா காரணம் காட்டினாய். தும் ரோஜ் முஜ்சே மில்னே கா பஹானா பனாத்தே தே. நீ தினமும் என்னை சந்திக்க ஒரு காரணம் காட்டினாய். அவன் படிப்போடு விளையாட்டிலும் நன்றாக செயல்பட்டான். உஸ்னே படாய் கே சாத் சாத் கேலோं में भी अच्छा प्रदर्शन किया.
उसने पढ़ाई के साथ साथ खेलों में भी अच्छा प्रदर्शन किया। उसने, उसने அப்படின்னா அவன், पढ़ाई के साथ साथ, पढ़ाई के साथ साथ அப்படின்னா படிப்போடு, கேலுங் மேபி, கேலுங் மேபி அப்படின்னா விளையாட்டிலும், கேல் அப்படின்னா விளையாட்டு, கேலுங் மேபி அப்படின்னா விளையாட்டிலும், அச்சா பிரதர்ஷன் கியா, அச்சா பிரதர்ஷன் கியா அப்படின்னா நன்றாக செயல்பட்டான். அச்சா அப்படின்னா நன்றாக, பிரதர்ஷன், பிரதர்ஷன் அப்படின்னா காட்சி, பிரதர்ஷன் கியா அப்படின்னா செயல்பட்டான். உஸ்னே படாய் கே சாத் சாத் கேலுங் மேபி அச்சா பிரதர்ஷன் கியா. அவன் படிப்போடு விளையாட்டிலும் நன்றாக செயல்பட்டான். நான் எப்போதும் உண்மையை பேச முயற்சி செய்தேன். மைனே ஹமேஷா சச் போல்னே கி கோஷிஷ் கி. மைனே ஹமேஷா சச் போல்னே கி கோஷிஷ் கி. மைனே, மைனே அப்படின்னா நான், ஹமேஷா, ஹமேஷா அப்படின்னா எப்போதும், சச், சச் அப்படின்னா உண்மை, சச் போல்னே கி, சச் போல்னே கி அப்படின்னா உண்மையை பேச, கோஷிஷ் கி, கோஷிஷ் கி அப்படின்னா முயற்சி செய்தேன், கோஷிஷ் அப்படின்னா முயற்சி, கோஷிஷ் கி அப்படின்னா முயற்சி செய்தேன். மைனே ஹமேஷா சச் போல்னே கி கோஷிஷ் கி. நான் எப்போதும் உண்மையை பேச முயற்சி செய்தேன். உன் சகோதரன் நேற்று காரை சுத்தம் செய்தான். துமாரி பாயி நே கல் காடி சாஃப் கி. துமாரி பாயி நே கல் காடி சாஃப் கி. துமாரி, துமாரே அப்படின்னா உன், உன்னுடைய அப்படின்னு வரும். பாயி, பாயி அப்படின்னா சகோதரன். கல், கல் அப்படின்னா நேற்று. காடி, காடி அப்படின்னா வண்டி, கார். சாஃப் கி, சாஃப் அப்படின்னா சுத்தம், சாஃப் கி அப்படின்னா சுத்தம் செய்தான். துமாரி பாயி நே கல் காடி சாஃப் கி. உன் சகோதரன் நேற்று காரை சுத்தம் செய்தான். நாங்கள் எங்கள் குழந்தைகளுக்கு நேற்று புதிய விஷயங்களை கற்பித்தோம். ஹம்னே அப்னே பச்சோं को कल नई बातें सिखाई। हमने अपने बच्चों को कल नई बातें सिखाई। हमने, हमने அப்படின்னா நாங்கள், அப்னே, அப்னே அப்படின்னா எங்கள், பச்சோं को, பச்சோं को அப்படின்னா குழந்தைகளுக்கு, கல், கல் அப்படின்னா நேற்று, நயி பாத்திங், நயி பாத்திங் அப்படின்னா புதிய விஷயங்கள், சிகாயி, சிகாயி அப்படின்னா கற்பித்தோம். ஹம்னே அப்னே பச்சோं को கல் நயி பாத்திங் சிகாயி. நாங்கள் எங்கள் குழந்தைகளுக்கு நேற்று புதிய விஷயங்களை கற்பித்தோம். நான் ஒருபோதும் பொய் பேசவில்லை. மைனே கபி ஜூட் நஹிம் போலா. மைனே கபி ஜூட் நஹிம் போலா. மைனே, மைனே அப்படின்னா நான், கபி, கபி அப்படின்னா ஒருபோதும், ஜூட், ஜூட் அப்படின்னா பொய், ஜூட் நஹிம் போலா அப்படின்னா பொய் பேசவில்லை. மைனே கபி ஜூட் நஹிம் போலா. நான் ஒருபோதும் பொய் பேசவில்லை.
நீ காலை முதல் இரவு வரை மொபைல் பயன்படுத்தினாய். தும்னே சுபக் சே ராத் தக் மொபைல் கா ஃபோன் உபயோக் கியா. தும்னே சுபக் சே ராத் தக் மொபைல் கா ஃபோன் உபயோக் கியா. தும்னே, தும்னே அப்படின்னா நீ, சுபக் சே ராத் தக், சுபக் சே ராத் தக் அப்படின்னா காலை முதல் இரவு வரை, சுபக் சே அப்படின்னா காலை முதல், ராத் தக், ராத் தக் அப்படின்னா இரவு வரை, மொபைல் கா ஃபோன் உபயோக் கியா, உபயோக் கியா அப்படின்னா பயன்படுத்தினாய், உபயோகித்தாய். தும்னே சுபக் சே ராத் தக் மொபைல் கா ஃபோன் உபயோக் கியா. நீ காலை முதல் இரவு வரை மொபைல் பயன்படுத்தினாய். அவன் எப்போதும் பிறருக்கு உதவுவதில் முன்னிலையில் இருந்தான். வஹ் ஹமேஷா தூஸ்ரோं की मदद करने में सबसे आगे रखते थे. वह हमेशा दूसरों की मदद करने में सबसे आगे रखते थे. வஹ், வஹ் அப்படின்னா அவன், ஹமேஷா, ஹமேஷா அப்படின்னா எப்போதும், தூஸ்ரோं கி, தூஸ்ரோं கி அப்படின்னா பிறருக்கு, மற்றவருக்கு, மதத் கர்னேமே, மதத் கர்னேமே அப்படின்னா உதவி செய்வதில், உதவுவதில், மதத் அப்படின்னா உதவி, மதத் கர்னேமே அப்படின்னா உதவி செய்வதில், சப்சே, சப்சே அப்படின்னா எல்லாரையும் விட, ஆகே, ஆகே அப்படின்னா முன்னால், ஆகே ரக்தேத்தே அப்படின்னா முன்னிலையில் இருந்தான். வஹ் ஹமேஷா தூஸ்ரோं கி மதத் கர்னே மே சப்சே ஆகே ரக்தே தே. அவன் எப்போதும் பிறருக்கு உதவுவதில் முன்னிலையில் இருந்தான். நாங்கள் நேற்று எங்கள் அண்டை வீட்டாருக்கு வணக்கம் சொன்னோம். ஹம்னே கல் அப்னே படோசியோं சே நமஸ்தே கியா. ஹம்னே கல் அப்னே படோசியோं சே நமஸ்தே கியா. ஹம்னே, ஹம்னே அப்படின்னா நாங்கள், கல், கல் அப்படின்னா நேற்று, அப்னே அப்படின்னா எங்கள், எங்களுடைய அப்படின்னு வரும். படோசியோங் சே, படோசியோங் அப்படின்னா அண்டை வீட்டார், பக்கத்து வீட்டார். நமஸ்தே கியா, நமஸ்தே கியா அப்படின்னா வணக்கம் சொன்னோம். ஹம்னே கல் அப்னே படோசியோங் சே நமஸ்தே கியா. நாங்கள் நேற்று எங்கள் அண்டை வீட்டாருக்கு வணக்கம் சொன்னோம். நான் ஒருபோதும் என் பொறுப்பிலிருந்து விலகவில்லை. மைனே கபீபி அப்னி ஜிம்மேதாரி சே பீச்சே நஹி ஹடா. மைனே கபீபி அப்னி ஜிம்மேதாரி சே பீச்சே நஹி ஹடா. மைனே, மைனே அப்படின்னா நான், கபீபி, கபீபி அப்படின்னா ஒருபோதும், அப்னி, அப்னி அப்படின்னா என், என்னுடைய அப்படின்னு வரும். ஜிம்மேதாரி சே, ஜிம்மேதாரி சே அப்படின்னா பொறுப்பிலிருந்து, ஜிம்மேதாரி அப்படின்னா பொறுப்பு, ஜிம்மேதாரி சே அப்படின்னா பொறுப்பிலிருந்து, பீச்சே நஹி ஹடா, பீச்சே நஹி ஹடா அப்படின்னா பின்வாங்கவில்லை, விலகவில்லை. மைனே கபீபி அப்னி ஜிம்மேதாரி சே பீச்சே நஹி ஹடா. நான் ஒருபோதும் என் பொறுப்பிலிருந்து விலகவில்லை.